Hi friends, welcome to Joes's Kitchen. நீங்கள் இன்னும் நம்ம Joes's Kitchen சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலையா? சட்டுன்னு சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு லைக் பட்டனை தட்டி விட்டுட்டு வாங்க, வீடியோக்குள்ளார போகலாம். ஒரு நாள் முழுசும் புத்துணர்ச்சியோட எனர்ஜெட்டிக்காக இருக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா காலையில் எழுந்ததுமே வெறும் வயிற்றுல உடலில் மெட்டபாலிசம் இருக்குல்ல, அதை அதிகரிக்கக்கூடிய உணவுப் பொருட்களை சாப்பிட்றது நல்லது. அப்படி காலையில் எழுந்த உடனே காலையில் டிஃபன் சாப்பிட்றதுக்கு முன்னாடி மெட்டபாலிசத்தை அதிகரிக்கக்கூடிய ஹெல்த்தியான ஸ்நாக்ஸ், அதாவது 8 ஸ்நாக்ஸு சாப்பிடணும். அதை எப்படி சாப்பிடணும் அப்படின்னு தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். பொதுவாகவே நைட்டு தூங்கிட்டு மார்னிங் ஏந்திரிச்ச உடனே நம்ம உடலில் இருக்குள்ள அந்த உள்ளுறுப்புகள்லாம் வேலை செய்கிறதுக்கு கொஞ்சம் நேரம் எடுத்துக்கும். அதனால தான் காலையில் எழுந்திரிச்ச உடனே மெட்டபாலிசத்தை அதிகரிக்கக்கூடிய ஹெல்த்தியான ஸ்நாக்ஸ் சாப்பிடணும் அப்படின்னு சொல்கிறேன். அதுக்கப்புறம் அந்த ஸ்நாக்ஸ் சாப்பிட்டதுக்கப்புறம் காலையில் டிஃபனு ஒரு 2 ஹவர்ஸ் கழித்து தான் சாப்பிடணும். காலையில் எழுந்திரிச்ச உடனே டிஃபன் சாப்பிடக்கூடாது. காலையில் டிஃபனை மோஸ்ட்லி ஸ்கிப் பண்ணக்கூடாதுன்னு சொல்கிறதுக்கு காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, காலையில் டிஃபன் சாப்பிடாம போகிறப்ப எனர்ஜெட்டிக்காகவும் இருக்காது, சுறுசுறுப்பாகவும் நம்மளால் இருக்க முடியாது. ஆனால் இந்த பிஸி ஷெட்யூலில் காலையில் எழுந்திரிச்ச உடனே காஃபி டீயை குடிச்சிட்டு டைரெக்டாக காலையில் டிஃபன் சாப்பிட போயிடுறோம். நான் ஆல்ரெடி சொல்லியிருக்கேன், காலைல ஏந்திரிச்சு ஒரு 2 ஹவர்ஸ் கழித்து தான் சாப்பாடு சாப்பிடணும், அதாவது காலை டிஃபன் சாப்பிடணும் அப்படின்னு சொல்லியிருக்கேன். அப்படி பண்ணாமல் நீங்கள் காலையில் ஏந்திரிச்ச உடனே டைரெக்டாக நீங்கள் டிஃபன் சாப்பிட்டீங்க அப்படின்னா காலையில் நீங்கள் ஃபுட்டை ஸ்கிப் பண்ணாமல் இருந்தும் ஒரு பிரயோஜனமும் கிடையாது. மெட்டபாலிசத்தை அதிகரிக்கக்கூடிய ஃபஸ்ட்டு ஸ்நாக்ஸ் என்னென்னா ஊற வச்ச பாதாம் தான். பாதாமில் மாங்கனீஸு, விட்டமின் இ, புரோட்டீன், நார்ச்சத்து, ஒமேகா 3 மற்றும் ஒமேகா 6 கொழுப்பு அமிலங்கள்லாம் இருக்குது. பாதாமை கரெக்டான வழியில் சாப்பிட்டா மட்டும்தான் அதோட எல்லா சத்துக்களையும் நம்ம பெற முடியும். எப்போதுமே பாதாமை நைட்டு தண்ணியில் ஊற வச்சுட்டு மறுநாள் காலையில் ஏந்திரிச்சோன்னே சாப்பிட்றது நல்லது. அதுவும் பாதாமோட தோலை நீக்கிட்டு தான் சாப்பிடணும். ஏன்னா பாதாமோட தோலில் டானின்கள் இருக்குது. இது ஊட்டச்சத்துக்களை உறிஞ்சுவதில் தடையை ஏற்படுத்துது. பாதாமை தண்ணியில் ஊற வைக்கிறதுனால காலையில் ஏந்திரிச்சோன்னே ஈஸியாக பாதாமோட தோல் உறிஞ்சிட்டு வந்துடும். செகண்ட் பார்க்க போகிறது என்னென்னா வெது வெதுப்பான தண்ணியும் தேனும் தான். தேனில் கனிமச்சத்துக்கள், விட்டமின்கள், பிளனவாய்டுகள் மற்றும் குடலை சுத்தமாகவும் ஆரோக்கியமாகவும் வச்சுக்கக்கூடிய நொதிகள்லாம் இருக்குது. தேனை வெது வெதுப்பான தண்ணியில் கலந்து காலையில் எழுந்ததுமே வெறும் வயிற்றுல குடிச்சிட்டே வரும்போது உடலில் இருக்கக்கூடிய டாக்ஸின்கள் எல்லாம் வெளியேற்றப்படும், உடலில் மெட்டபாலிசமும் ஊக்குவிக்கப்படும். அதனால உடலுக்கு ஒரு விதமான ஆற்றல் கிடைக்கும்.
மூணாவதாக பார்க்கக்கூடிய ஸ்நாக்ஸ் என்னென்னா உலர் திராட்சை தான். உலர் திராட்சையில் பொட்டாசியம், கால்சியம், இரும்பு சத்துலாம் அதிக அளவில் இருக்குது. பாதாமை போல தான் உலர் திராட்சையும் நைட்டு ஃபுல்லாக தண்ணியில் ஊற வச்சுட்டு காலையில் அந்த உலர் திராட்சையை எடுத்து சாப்பிட்டுட்டு வந்தோன்னா உலர் திராட்சையில் இருக்கக்கூடிய சத்துக்கள் எல்லாத்தையும் நம்ம முழுமையாக பெறலாம். அதோட உலர் திராட்சையில் இயற்கை சர்க்கரை அதிகமாக இருக்கிறதுனால காலையில் எழுந்ததுமே வெறும் வயிற்றுல இந்த உலர் திராட்சையை சாப்பிடும்போது உடலுக்கு உடனடி ஆற்றல் கிடைக்கிறதோடு மட்டும் இல்லாமல் நாள் முழுவதும் நம்மளோட உடல் இருக்குல்ல, அது எனர்ஜெட்டிக்காகவும் சுறுசுறுப்பாகவும் செயல்பட உதவுது. இரத்த சர்க்கரை அளவை சீராக வச்சுக்கிறதுக்கும் இனிப்பு பொருட்கள் மீது நமக்கு நாட்டம் வரும்ல, அதை குறைக்கிறதுக்கும் நம்மளோட உடலுக்கு தீங்கு விளைவிக்குள்ள அந்த அமிலங்களெல்லாம் சமநிலைப்படுத்துறதுக்கும் ஊற வச்ச உலர் திராட்சை ஒரு சிறந்த ஸ்நாக்ஸாக இருக்கும். மெட்டபாலிசத்தை அதிகரிக்கக்கூடிய ஃபோர்த்து ஸ்நாக்ஸ் என்னன்னா பப்பாளி தான். நமது உடலில் இருக்குள்ள அந்த நச்சுக்களை அகற்றுறதுக்கும் குடல் இயக்கம் இருக்குல்ல அதை மென்மையாக வச்சுக்கிறதுக்கும் பப்பாளியை காலையில் எழுந்ததுமே வெறும் வயிற்றுல சாப்பிட்றது தான் ஒரு சிறந்த வழி அப்படின்னு கூட சொல்லலாம். அதோட இந்த பழம் சீசன் டைமில் மட்டும்தான் கிடைக்கும் அப்படின்லாம் கிடையாது. வருஷம் முழுவதும் கிடைக்கக்கூடிய ஒரு பழம் அப்படின்னா பப்பாளி பழத்தை சொல்லலாம். கெட்ட கொலஸ்ட்ராலை குறைக்கிறதுலையும் இதய நோய்களை தடுக்கும் சக்தியும் இந்த பப்பாளிக்கு அதிகம். அதனால காலையில் எழுந்த உடனே பப்பாளியை ஸ்நாக்ஸாக சாப்பிட்டுட்டு ஒரு 2 hours கழித்து நம்ம காலையில் டிஃபன் எடுத்துக்கிறப்ப அந்த டே ஃபுல்லாக செம்ம எனர்ஜெட்டிக்காக இருக்கும். இதை நீங்களே உணர முடியும். ஃபிஃப்த்தாக பார்க்கக்கூடிய ஸ்நாக்ஸ் என்னென்னா தர்பூசணி தான். 90% நீர்ச்சத்து கொண்ட தர்பூசணியில் எலக்ட்ரோலைட்டுகள் முழுமையாக நிறைஞ்சிருக்கு. நம்ம காலையில் எந்திரிச்சோன்னே வெறும் வயிற்றுல தர்பூசணியை சாப்பிட்டுட்டு வரும்போது நம்ம உடம்புக்கு தேவையான நீர்ச்சத்து கிடைக்கிறதோடு மட்டும் இல்லாமல் ஸ்வீட் சாப்பிடணும் அப்படிங்கிற ஆர்வம் இருக்குல்ல, அதுவும் குறைய ஆரம்பிக்கும். மேலும் ஒரு கப் தர்பூசணியில் 40 கலோரிகள் தான் இருக்குது. இது இதயம், கண்களின் ஆரோக்கியத்தை மேம்படுத்துது. எப்படின்னு பார்த்தோன்னா தர்பூசணியில் லைகோஃபைன் அப்படிங்கிறது அதிக அளவில் இருக்குது. அதனால சீசனில், அதாவது சம்மர் சீசன்லலாம் தர்பூசணி அதிகம் கிடைக்கும். அந்த டைமில் மார்னிங் ஒரு ஹெல்த்தியான ஸ்நாக்ஸ் சாப்பிடணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா தர்பூசணி ஒரு கப் எடுத்துட்டு 2 hours கழித்து நீங்கள் காலை டிஃபன் சாப்பிட்றப்ப அந்த கோடை காலத்தில் கூட நீங்கள் செம்ம எனர்ஜெட்டிக்காகவும் சுறுசுறுப்பாகவும் இருக்கிறத உணர முடியும்.
சிக்ஸ்த்தாக பார்க்கக்கூடியது என்னன்னா சியா விதைகள் தான். இது பார்க்குறதுக்கு சின்ன விதையாக இருந்தால் கூட புரோட்டீன், நார்ச்சத்து, கால்சியம், ஆன்டி ஆக்சிடென்ட்டுகள் மற்றும் ஒமேகா 3 கொழுப்பு அமிலங்கள்லாம் முழுமையாக நிறைஞ்சிருக்கு. சியா விதைகளை சாப்பிட்றதுக்கு ஒரு சிறந்த வழி என்ன அப்படின்னு பார்த்தோன்னா, இந்த சியா விதைகளை ராத்திரி ஃபுல்லாக ஊற வச்சுட்டு காலையில் சாப்பிட்றது தான் ஒரு சிறந்த வழி அப்படின்னு சொல்லலாம். இந்த சியா விதைகளை காலையில் வெறும் வயிற்றுல சாப்பிட்றப்ப நம்மளோட ஸ்டொமக்கு நல்லா ஃபில்லிங்காக இருக்கும். அதனால உடல் எடையை குறைக்கிறதுக்கும் ரொம்ப உதவியாக இருக்கும். இந்த சியா விதைகள் நீரில் ஊறுறதும் போது செரிமான அமைப்பில் விரைவாக செல்றதுக்கு தேவையான ஜெலட்டின் பூச்சி ஒன்றை உருவாக்குது. அதனால சியா விதைகளை காலைல சாப்பிட்றது செம்ம எனர்ஜெட்டிக்காக நாள் முழுவதும் உங்களை கொண்டு போகும். செவன்த்தாக பார்க்கக்கூடிய ஸ்நாக்ஸ் என்னன்னா பச்சை பயிறு தான். பச்சை பயிரை அப்படியே சாப்பிடாம மொதல் நாள் நைட்டே ஊற வச்சு அதை முளைக்கட்ட வச்சிருங்க. முளைக்கட்டிய பச்சை பயிரை தினமும் காலையில் வெறும் வயிற்றுல ஸ்நாக்ஸாக சாப்பிட்டுட்டு வரும்போது அது ரொம்ப நல்லது உடம்புக்கு. ஏன்னா இந்த முளைக்கட்டிய பச்சை பயிரில் புரதம், நார்ச்சத்து, விட்டமின் பி, விட்டமின் சி மற்றும் விட்டமின் கே போன்ற சத்துக்கள்லாம் நிறைஞ்சிருக்கு. இந்த சத்துக்கள் எல்லாமே நம்மோட உடலை ஆரோக்கியமாக வச்சுக்கவும் தேவையில்லாத கழிவுகளை வெளியேற்றவும் உதவுது. எய்த்தா பார்க்கக்கூடிய மெட்டபாலிசத்தை அதிகரிக்கக்கூடிய உணவு என்னன்னா பழைய சாதம் தான். சாதம் மீந்துருச்சு அப்படின்னா அதில் தண்ணி ஊற்றி மறுநாள் காலையில் அதை பழைய சாதமாக சாப்பிட்றது வழக்கம். அத்தகைய பழைய சாதத்தில் பல வகையான சத்துக்கள் நிறைஞ்சிருக்கு. அது மட்டும் இல்லாமல் பழைய சாதம் குடல் ஆரோக்கியத்துக்கு நன்மை தரக்கூடியதாக இருக்குது. இந்த வீடியோவில் காலையில் ஏந்திரிச்சோடனே பசிக்குதுன்னு லட்டு, ஜாங்கிரி, முறுக்கு, கேக்கு அப்படின்னு பேக்கரி ஐட்டம்ஸை ஸ்நாக்ஸாக சாப்பிடாம நேச்சுரலான ஸ்நாக்ஸை எப்படி சாப்பிட்றது, அதுவும் மெட்டபாலிசத்தை அதிகரிக்கக்கூடிய 8 வகையான நேச்சுரல் ஸ்நாக்ஸை எப்படி பயன்படுத்தி சாப்பிட்றது அப்படின்னு தான் இந்த வீடியோவில் பார்த்தோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பட்டனை தட்டி விடுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணுற ஃப்ரெண்ட்ஸும் மறக்காமல் லைக் பட்டனை தட்டி விடுங்க. இந்த வீடியோ உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு பயன்படணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா ஷேர் பண்ணி விடுங்க. நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்க ஃப்ரெண்ட்ஸ். நீங்களும் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பார்த்தா நமக்கு பவர் கிடைக்கும். நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பார்க்குறது இது போன்ற வீடியோக்கள் தொடர்ந்து போடுறதுக்கு எங்களை மோட்டிவேட் செய்கிற விதமாக அமையும் ஃப்ரெண்ட்ஸ். சப்ஸ்கிரைப் பண்ணுறதோட மட்டும் இல்லாமல் பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுங்கிற ஆப்ஷனை கிளிக் பண்ணி வச்சிட்டிங்கன்னா நாங்கள் வீடியோ போட்ட உடனே நோட்டிஃபிகேஷன் உங்கள் செல்ஃபோனை வந்தடையும். Thank you, bye.